ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி ஜிஎஸ்டி வந்து குறைச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். அதுக்கான நன்றியும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு வந்துட்டு இதே மாதிரி இன்னும் ஒரு உதவியும் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நான் வந்து மத்திய கவர்மெண்ட்டு என்னுடைய தாழ்மையான ஒரு ரிக்வெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே வந்துட்டு நம்ம வந்துட்டு பயிர்க்கடன், நிலக்கடன்லாம் வச்சுட்டு இருந்தோம்ல, அப்போ வந்துட்டு நம்ம என்ன எப்படி வச்சுட்டோம்னா, நம்ம வந்துட்டு சிட்டாவை கொடுத்தா 1 லட்ச ரூபாய்க்கு நகை நம்ம வைக்கிறோன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 9,000 7,000 வட்டி வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ஒரு 3,000 அப்படி கட்டுற மாதிரி தான் இருக்கும். மீதி எல்லாமே மானியத்தில் வந்துடும், நம்மளுக்கு வந்துட்டு கம்மி பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு நகையை வச்சோன்னா 9,000 ரூபா ஜிஎஸ்டி, அந்த சீட்டு காசு இதெல்லாம் போக நம்மளுக்கு 9,000 ரூபாய்க்கு மேலே வந்துடுது 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம நகையை வச்சாவே. ஸோ இதையும் கொஞ்சம் எங்களுக்கு மானியம் வந்து கொடுத்தா நாங்கள் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வந்துட்டு இதில் வந்துட்டு நிலம் வந்து இதுலேயும் மானியம் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். அது 3 ஏக்கருக்கு மேலே இருக்க நிலம் வச்சுருக்கிறவங்களுக்கு தான். இப்போ எங்களை மாதிரி அரை காணி, 1 ஏக்கர், அரை ஏக்கர் இந்த மாதிரி கொல்லை வச்சுருக்கவங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் வராது. ஸோ நாங்கள் அந்த அந்த எங்ககிட்ட இருக்கிற சிட்டாவை வச்சு எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் நகையை கொடுத்து வைக்கிறோம். இப்போ நகையோடைய விலையும் மதிப்பும் ஏறிடுச்சு. ஸோ ஒரு பவுனை வந்து இப்போது வச்சா இப்போ 50,000 ரூபாய்க்கு மேலே காசு தராங்க. அதனால் வந்துட்டு எங்களுக்கு இந்த மானியம் மட்டும் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு கேட்குறேங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த விஷயம் என்னென்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். Okay friends, thank you.